ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் போடக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் போட வேண்டிய சூழ்நிலை. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயும் சரி, ஃபோன் பண்ணியும் சரி, இந்த மாதிரி காரை உள்ளே நிறுத்தலாம்ல, தம்பிக்கு வந்து தொட்டிலையே வந்து வராண்டாவில் வந்து போட்டிருக்கீங்க, வெயில் அடித்தா வெயில் அடிக்காதா, பந்தல் போடலாம்ல அப்படின்ட்டு நிறைய கொஸ்டின்னு. எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து கமெண்ட்ஸில் வந்து விளக்கம் சொல்ல முடியல. ஏன்னா வந்து ஒவ்வொன்றுமே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தேன். கட்டில் எடுத்து இந்த பக்கம் போடுனீங்க, அதுவும் சரி, வீட்டில் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, எது சொன்னாலுமே நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த சில விஷயங்களை என்னால் செய்ய முடியல. காரணம் வந்து ஹவுஸ் ஓனர் தான். அதை வந்து நான் சொல்லிடணும். ஏன்னா நம்ம சொல்லலைனாலும் கமெண்டில் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கு ஒரு நல்லது கெட்டது எதுனாலும் வந்து நீங்கள் தான் எனக்கு எல்லாருமே. அதனால் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து யார் மனசு புண்படுத்துறக்கோ எதுக்கோ நான் சொல்லலை, என்னுடைய அறியாமையே வந்து இதில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து தம்பி தான் பிரகாஷ் தான் முடிச்சு கொடுத்தா அப்படி சரி, இது உங்களுக்கே தெரியும். வீட்டுக்கு வந்தப்பவே நான் வந்து எப்போவுமே அந்த வீட்டுக்கு போனாலுமே என்ன நினைக்கிறதுன்னா, இந்த வசதி இருக்கா, இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறத பார்க்காமையே, சரி நமக்கு ஒரு வீடு கிடச்சா போதும், அது தனி காம்பவுண்டோட வீடு கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன். அது என்னுடைய ரொம்ப அறியாமை வந்து சொல்லலாம். வாடகையுமே வந்து ஒரு சிலர் ஜாஸ்தி, ஆறாயிரம் ரூபாயில ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் தெரியாத உண்மைகள் வந்து பார்த்திங்கன்னா, பக்கத்தில் மளிகை கடை, நல்ல மளிகை கடையே கிடையாது. ஒரு டீ சாப்பிட்றனா கூட ரெண்டு கிலோமீட்டர் போய் தான் ஆகணும். பால் வாங்குறதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் போய் தான் ஆகணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்பத்திரியே கிடையாது பக்கத்தில். நல்ல மளிகை கடையும் கிடையாது, ஹோட்டல் சுத்தமாக கிடையாது. இருந்தாலும் நடுக்காட்டுக்குள்ளே வந்து நம்ம ஃப்ரீஸ்ஃபுல்லாக இருக்கலாம், ஃப்ரீடமாக இருக்கலான்ட்டு வந்தால் ஃபஸ்ட்டு வந்து வீடு நல்லா இருந்தால் பத்தாது, ஹவுஸ் ஓனரும் நல்லவங்களாக இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து என்ன ரூல்ஸ் போட்டாங்க அப்படின்னா, முன்னாடி இருக்கிற பாத்ரூம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் அந்த படிக்கட்டு கீழே இருக்கிற ஒரு பாத்ரூம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ரெண்டாவது வந்து பந்தை போடக்கூடாது, தார்பாய் கட்டிக்கலாம், ஆனால் பந்தை போடக்கூடாதாம்மா. பந்தை போட்டால் ஏன் போடக்கூடாதுன்னு கேட்டால் வீட்டோட அழகு போயிருங்களாமா. தார்பாய் போட்டால் நல்லா இருக்கு, அழகாக இருக்குங்களாமா. அழகாக இருக்கணும் வீடு அப்படின்னு நினச்சா அது ஒரு பொருட்காட்சியை வச்சுட்டு வந்து வாங்க சுற்றி பாருங்கள் கிளம்பிருங்கன்னு சொல்லணும். வாடகைக்கு விடக்கூடாது. வாடகைக்கு விட்டுட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொன்னால் நிறைய பேர் சொல்லுவீங்க, ஹவுஸ் ஓனர் பக்கத்தில் இருந்தால் தொந்தரவு, நீங்கள் வந்து ஹவுஸ் ஓனர் பக்கத்தில் இல்லாத மாதிரி வீடு பாருங்கம்பிங்க. ஆனால் ஹவுஸ் ஓனர் எங்கே இருந்தாலும் நான் வந்து ஒரு சிலர் வந்து எதையுமே கேட்காம செய்வாங்க. நான் வந்து எதாக இருந்தாலும் கேட்டுட்டு செய்யலான்னு கேட்டோம்னா அதுக்கு அவங்க ஒரே பதில் வந்து போடக்கூடாது. அதுக்கு இன்னொரு ரீசன் சொல்லாரு, அதுதான் என்னால் ஜீரணிக்கவே முடியல. என்ன ரீசன்னா, பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அது யாரோட இடம்னு தெரியாது, அந்த இடத்துல கொட்டாய் போட்டு காரை நிறுத்திக்கின்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் வந்து தொட்டில் க கயிறு கட்டுறதுக்கு அதை நான் சவு கவனிக்கல, காயத்ரி தான் பார்த்துட்டு கேட்டான், தொட்டில் மாட்டுறதுக்கு ஒரு ஊக்குவோட இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு சரி ஏதோ ஒன்று பண்ணலான்னாங்க. ஆனால் இப்போ வந்து ஹூக்கு போடக்கூடாது, குழந்தைய கொண்டு போய் நீ வந்து கட்டளை படுத்து தூங்க வைங்க, உள்ளே எதுவும் தொட்டில் மாட்டக்கூடாதுன்றாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் எதுவுமே இல்லை வீட்டுக்குள்ளே. ஒரு சின்ன காற்று உள்ளே வர்றதுக்கு எதுவுமே ஹோல்ஸ் இல்லை. ஜன்னல் தான் இருக்குது. ஜன்னல் திறந்து வச்சா அதை பூச்சி போட்டு வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயர் மாட்டுறனால, ஒரு ஒய்ஃபை இழுக்கிறனால ஒயர் ஹோல்ஸ் உள்ளே போ ஒரு ஒயர் உள்ளே வர்ற அளவுக்கு எந்த பக்கமும் இதே இல்லை, ஹோல்ஸே இல்லை. ஜன்னல் வழியாக தான் கொண்டு வந்துக்கணும். சரி, இது எல்லாமே ஓகேங்க. சத்திவேலண்ணன் வந்து நேற்று சொல்லியிருந்தார், வீடு வந்து செட் ஆகிறதுக்கு ஒரு மூணு மாதம் அது ஆகும், நீங்கள் வந்து இருபது நாள் தான் ஆகுது, வீட்டை குறை சொல்லாதீங்க அப்படின்னாரு. வீட்டை நான் வந்து குறை சொல்லவே இல்லைன்னா என்ன ரீசன், என்ன முழு முழுசான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு குடி வந்தப்பவே வந்து என்ன சொன்னாங்க, பில்லர் வந்து நாங்கள் ஏற்றி மேலே வீடு கட்ட போகிறோம் அப்படின்னாங்க. எனக்கு அப்போவே பகீர்னு ஆயிடுச்சு. என்னது வீடு கட்ட போகிறீங்களா மேலே, நாங்கள் தனி வீடு வேணும்னு தான் கடைக்கண்ணி இல்லாட்டியும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நீங்கள் தனி வீடு இல்லாமல் மேலே மொட்டை மாடி கட்டி நீங்கள் வீடு கட்டி வாடகைக்கு விட்றதுக்கு அப்புறம் நாம எதுக்கு தனி வீடு பார்க்கணும்னு யோசிச்சப்ப, இல்லை அது எப்போ பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு ஒரு வருஷம் மேலே ஆகும் அப்படின்னாங்க. சரி, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்ல, நம்ம அதுக்குள்ளே ஏதாவது பணம் கொஞ்சம் சேர்த்திட்டு ஒன்று போக்கிட்டுக்கு எங்கேயாச்சும் போயிடலாம், அப்படி இல்லையா சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டணும். எனக்கு வீடு இருக்குது, எங்கள் அம்மா வீடே இருக்குது. நிறைய பேர் அதையும் கேட்டீங்க, அம்மா வீட்லேயே இருக்கலாம்ல போய் அப்படின்னு. நாளைக்கு என் பையன் பெருசாகி இது எங்கள் பாட்டி சம்பாரிச்சு சொத்து தானே அப்படின்னு அவங்க சொல்லக்கூடாது, அவன் சொல்லக்கூடாது. எங்கள் அப்பா சம்பாரித்து எனக்காக கட்டி வச்ச வீடுன்னு சொல்லணும். அந்த வைராக்கியத்தில் தான் நான் எங்கள் சொந்த வீட்டுக்கு போனால் நமக்கு அந்த வைராக்கியம் வராது, நம்ம அங்கேயே இருந்துக்குவோம், மறுபடியும் வீடு கட்டலாங்கிற எண்ணம் வராது அப்படின்ட்டு தான் நான் வாடகை வீட்டிலேயே இருக்கிறேன். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி பரவாயில்ல வாடகை வீட்டிலேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இது ஒரு ரீசனு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்ட்டாங்க, இப்போ ஃபோன் பண்ணி என்னன்றாங்க, நான் கூட சொன்னேன் குழி கூட பறிக்கலைங்க வாசலில், நான் வந்து தண்ணி கேனில் மண்ணை நிரப்பி பந்தக்கால் நட்டு சின்னதாக ஒரு நிழல் மேலே சாலை போட்டுக்கிறேன். அது கார் நிறுத்துற கூட நான் கேட்கல. பையனை வெளியில் ப தொட்டில் போட்டால் பன்னெண்டு மணிக்கே வந்து வெயில் அரை வாசலுக்கு வந்துடுது. அப்புறம் நம்ம எப்படி பையனை வெயிலில் படுக்க வைக்க முடியுமா? அதை கேட்டதுக்கு இல்லை நாங்கள் பில்லர் ஏற்றலான்ட்டுக்கிறோம் வர வைகாசி மாதம்ட்டாங்க. வைகாசி மாதத்துக்கு எத்தனை மாதத்துக்குன்னா ரெண்டு மாதம் தான் இருக்குது. ரெண்டு மாதத்தில் நீங்கள் வந்து வைகாசி மாதத்தில் வந்து இப்போ நான் குடி வந்து ஒரு மாதம் கூட முழுசாக ஆகலை, அதுக்குள்ளே நீங்கள் வந்து வீடு கட்டி இப்படி பண்ணால் நான் பொருள் எட்டு வந்து எட்டு வரக்கு ஒரு செலவாகுது, மறுபடியும் வீட்டை காலி பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு செலவாகும், அட்வான்ஸு ஃபுல்லாக தர மாட்டாங்க திருப்பி. ரெண்டாவது என்ன ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வீடு காலி பண்ணுறது கூட காலி பண்ணிடலாம், ஆனால் மறுபடியும் கொண்டு போய் ஒரு வீட்டை பார்த்து அங்கே பொருள் செட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். குழந்தைய வச்சுட்டு அவ ஒருத்தையும் பா இது பண்ணி நானும் ஹெல்ப் பண்ணாலுமே அது சிரமம் தானுங்க. அப்புறம் உனக்கு இதே வேலையை போச்சு, ஒரு வீட்டில் குடியிருக்க மாட்டியான்னு கேட்டுற கேட்குறீங்க. எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில் ஆகும்போது நான் என்ன பண்ணுறது? வீட்டை விற்கிறாங்கிறாங்க, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன்றாங்க, அப்படியெல்லாம் பண்ண சொல்லும்போது நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். வாடகை வந்து கண் மாதிரி நான் மற்றவங்கள மாதிரிலாம் கிடையாது. நான்லாம் ஒரு மாதம் அஞ்சு நாளைக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடியே வாடகையை போட்டு விட்ருவேன். எனக்கு ஏழாந்தேதி கணக்கு வருதுங்களா, நான் இருபத்தஞ்சாந்தேதி டு முப்பதாந்தேதிக்குள்ளே போட்டு விட்ருவேன் வாடகை. இப்படி சொல்கிறாங்க, ஒரு வருஷம் ஆகுனாங்க, இப்போ ரெண்டு மாதத்தில் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
தண்ணி பாருங்கள், தண்ணி வரவே இல்லை. அதுக்கு முந்தா நேற்று செலவு பண்ணி ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணி பறச்சி எல்லாம் போட்டுமே தண்ணி ஸ்லோவாக தான் வருது. பக்கத்து வீட்டில் கேட்டால் சொல்லியிருக்காங்க, அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னா நாங்கள் போர் ரெடி பண்ணி தந்துடுவோம். நாங்கள் போரும் ரெடி பண்ணி தரல. நான் எல்லாத்துக்கும் அனுசரிச்சுட்டு சரி நம்ம எதுவும் குறை சொல்லக்கூடாது. நான் இது நாள் வரைக்கும் நானும் சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேங்க, இது நாள் வரைக்கும் நான் வாடகை வீட்டில் இருந்தப்போ நான் தான் ராஜாவாட்ட நான் சொல்கிறத ஹவுஸ் ஓனர் கேட்பாங்க, அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன் சுதந்திரமாக. இந்த வீட்டில் இவங்க சொல்கிறத நான் கேட்டுட்டு இருந்தாலுமே இப்போ வந்து வீடு கட்டுறேன்றாங்க. இப்போ எத்தனை மா இப்போ வந்து ஏதோ ஜாதகம் பார்த்து சொல்கிறேன்னு இருக்காங்க. எப்போ சொல்லுவாங்க, நம்ம மறுபடியும் எப்போ வீடு மாற்றணுங்கிற மைண்ட் செட்டு. இப்போ ஒரு வீட்டில் நம்ம வீட்டை காலி பண்ணுறோன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சுனாவே அங்கே நிம்மதியாக நம்ம இருக்க முடியாது, உங்களுக்கே தெரியும். அவ்வளோ சிரமப்பட்டு நம்ம இருக்கிறோம். இருந்தாலும் வீட்டில் நான் வந்து அந்த ஒரு வருஷத்துக்கு கழித்து நீங்கள் சொல்லுங்கள் நான் காலி பண்ணிக்கிறேங்கிற வார்த்தை கூட நான் சொல்லலை. ஏன்னா நம்ம வந்த வந்த உடனே வீட்டுக்கு வந்த முதல் நாளே அட்வான்ஸ் கொடுக்குறப்பவே காலி பண்ணுறதை பற்றி நம்ம பேசக்கூடாது. நம்ம பாட்டுக்கு இருப்போம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு இருப்போம் வாடகை கொடுத்துட்டு, அதுக்குள்ளே நம்ம ஒரு ஒரு செட்டில்மெண்ட் ஆகிடலாம், தம்பிக்கு ஒரு வீட்டை கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு முழு எண்ணத்தோடு தான் நான் இருந்தேன். இப்போ இப்படி சொல்கிறாங்க. தம்பிக்கு வந்து ஜன்னல்லையே மாட்டுற மாதிரி தொட்டல் வந்து ஆன்லைனில் கிடைக்குன்னு சொல்லியிருந்தீங்க, அதை ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். நான் வீட்டில் ஒன்றுமே ஒரு ஆணி கூட அடிக்கக்கூடாது, அப்படியே அவங்க வீட்டை அப்படியே நான் என்ன சொன்னேன், குடி வந்தோம், நீங்கள் இப்போ எப்படி வீட்டை கொடுக்குறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு திருப்பி கொடுக்குறப்ப நான் வீட்டை கொடுத்துட்றேன்னு சொன்னேன். இந்த பாத்ரூம்லேயே அப்படித்தாங்க, அந்த படிக்கட்டு கீழே இருக்கிற பாத்ரூமில் போய் நின்னா தலை முட்டுது, குளிக்க கூட இட வசதி இல்லை. அப்படி இருந்தும் சரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இருந்துட்டு இருக்கிறேன். எதனால ஒரு சின்ன பொருள் வாங்குறதுனால ரெண்டு கிலோமீட்டர் போக வேண்டியதாக, ஒரு டீ குடிக்கிறதுனால ரெண்டு கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்குது. எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு சரி இருந்தால் இவங்க இப்படி சொல்கிறாங்க, கார் நிறுத்தக்கூடாது, பந்தல் போடக்கூடாது, தொட்டல் கட்டுறதுக்கு ஊக்கு போடக்கூடாது, இத்தனை ரூல்ஸ் போடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, சில பேர் எல்லாத்தையும் நான் சொல்லலை, சில தற்குறிகளை வந்து என்ன பண்ணுவாங்க, நீ குடிச்சிட்டு ஏதாவது ஆட்டம் போட்டிருப்ப அதனால் வீட்டை காலி பண்ண சொல்லியிருப்பாங்க அப்படிம்பானுங்க. டேய், குடிக்கிறங்கிறது அவங்க அவங்க தனிப்பட்ட பிரியம். இப்போ நான் எந்த வீட்டு எத்தனையோ வாடகை வீட்டில் மாறி வந்துருக்கிறேன், எல்லா பக்கமே நீங்கள் கு குடிக்கிறதெல்லாம் நான் என்னை எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. குடிக்கிறது உங்கள் தனிப்பட்ட விருப்பம், வாங்கி குடிங்க, அமைதியாக இருந்துக்குங்க, சத்தம் மட்டும் அக்கம் பக்கத்தில் சத்தம் போடாதீம்பாங்க. அந்த மாதிரி தான் நான் இருந்துகிட்டு இருக்கிறேன். இந்த வீட்டில் உண்மையிலேயே சொல்லப்போனால் நான் குடிக்கவே இல்லைங்க. இந்த வீட்டுக்கு வந்து இருபது நாள் ஆச்சு, இருபது நாள் நான் குடிக்காமல் நான் உண்டு என் வேலை உண்டு, நம்ம வீடியோ போடுறோமா அப்படின்ட்டு தான் இருக்கிறேன். இப்படி இருக்கும் பட்சத்தில் வீட்டை வந்து நம்ம ரெண்டு மாதத்தில் வீடு பில்லர் வச்சு ஏற்றுறோம், வீடு கட்டுறோம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ண முடியும்னு நீங்களே சொல்லுங்கள். வேறு என்ன சொல்கிறேன்னு தெரில. என்னுடைய ஆதங்கத்தை நான் சொல்லிட்டேன், என்னுடைய நிலைமையை நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.